அருள் ஜோதி ஜோதி சுத்த சம்மார்க்கத்தின் முதன்மையான பத்து கொள்கைகள் ஒன்று கடவுள் ஒருவரே என்று அறிய வேண்டும் கடவுள் ஒருவரே அவர் ஜாதியும் மதமும் சமயமும் கடந்து ஆதியும் மந்தமும் இல்ல அருபெரும் ஜோதியாக இருக்கிறார் அவர் அன்பையும் கருணையும் மட்டுமே தனது வழிபாடாக இருக்கிறார் உருவமாயும் அரு உருவமாயும் அருவமாயும் ஒருவரே உள்ளார் உடலுக்கு இரண்டு போல் போலாகும் இரண்டு எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும் போகும் பாதைகளான சமய மத மார்க்களில் பற்று வைக்காமல் போக வேண்டிய இடமான உண்மை ஆண்டவரிடத்தில் மட்டுமே பற்று வைக்க வேண்டும் ஜாதி சமய மத வேறுபாடெல்லாம் தவிர்த்து சன்மார்க்க பொது அடைதல் வேண்டும் எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும் ஜாதி சமயம் மதம் இனம் மொழி தேசம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரிடமும் சமமாக பழகுபவரிடம் இறைவனே உறவாய் பழகுவான் இரக்கமுடையவர்கள் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவரே சுத்த சன்மார்க்கம் எல்லா சமய மத மார்க்கத்திற்கும் பொது நெறியே மூன்று ஆண்மனேய உரிமைப்பாட்டுரிமை வேண்டும் உலகத்தில் உள்ள ஜீவர்கள் அனைத்தும் ஆன்மாக்கள் என்பதால் ஜீவர்கள் எல்லாம் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒருமைப்பாடு உடையது ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவனர்களால் தேகங்களில் வருவிக்கப்பட்டு ஜீவர்கள் ஆனதால் ஜீவர்கள் எல்லாம் சகோதர உரிமை உடையது அதுவே ஆன்ம உரிமை அந்த உரிமையைக் கொண்டு ஒரு ஜீவனுக்கு துன்பம் உண்டாகும் பொழுது அதை கண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாக வேண்டும் அதுவே ஆன்ம உருக்கம் அந்த உருக்கத்தால் அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்க வேண்டும் அதுவே ஆன்மநேயம் ஆன்ம இனம் என்னும் ஒருமை வந்தால்தான் ஆன்ம உரிமை வரும் அந்த உரிமை வந்தால்தான் ஆன்ம உருக்கம் வரும் அந்த உருக்கம் வந்தால்தான் ஆன்ம நேயம் வரும் அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையைக் கொண்டு உயிர்களுக்கெல்லாம் உதவிடுதல் வேண்டும் உயிர்கொலையும் புலால் உணவும் தவிர்த்து உயிர் இரக்கத்தை வளர்த்து தனிப்பெரும் கருணையை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும் நான்கு உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்றறிய வேண்டும் சிறு தெய்வ வழிபாட்டினையும் பலியிடுதலையும் தவிர்த்தல் தவித்தல் வேண்டும் பிற உயிர்களை கொன்று செய்வது வழிபாடு இல்லை எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்வதே வழிபாடு உயிர்களின் உடல்களே ஆலயங்கள் உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி மகிழ்பவர் உள்ளமே இறைவன் நடம் புரியும் இடம் எனவே உயிர் இறக்க நெறியாகிய ஜீவகாரண்ய ஒழுக்கத்தைக் கொண்டே கடவுள் வழிபாடு செய்தல் வேண்டும் ஐந்து பரோபகாரம் சத்விசாரம் ஆகிய இரண்டு சாதனம் வேண்டும் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய உயிரிறக்க நெறி இல்லாமல் ஞானம் யோகம் தவம் விரதம் ஜபம் தியானம் முதலியவற்றை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் தகுதி உடையவர்கள் ஆக மாட்டார்கள் அவர்களை அறிவு உள்ளவர்களாகவும் நினைக்கக்கூடாது உயிரிறக்கமில்லாமல் செய்யப்படுகின்ற செயல்களெல்லாம் பயனில்லாத மாயாஜால செயல்களே எனவே சாதனங்கள் எது செய்தாலும் உயிரிறக்க நெறியோடு செய்தால் மட்டுமே அதற்கு பயனுண்டு ஆனால் சுத்த சன்மார்க்க சாதனம் இரண்டு மட்டுமே ஒன்று பரோபகாரம் மற்றொன்று சத்விசாரம் பரோபகாரத்தின் முடிவு உயிர்களிடத்தில் பெருங்கருணை உண்டாவது சத்விசாரத்தின் முடிவு உண்மை ஆண்டவரிடத்தில் பேரன்பு உண்டாவது மற்ற சாதனங்கள் அனைத்தும் இவை இரண்டையும் சாதனமாக பெறுவதற்கான பயிற்சியே ஆறு மரணமில்லா பெருவாழ்வே மனித பிறப்பின் நோக்கம் என்று அறிய வேண்டும் மரணம் என்பது இல்லை அது செயற்கை நாம் பிறந்ததே மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கே நாம் தாம் நமது செயற்கையான செயல்களால் மரணத்தை வரவழைத்து கொள்கின்றோம் இறைவன் நமக்கு பிறப்பை கொடுத்தது இறப்பதற்கு இல்லை என்றும் இரவாமல் இருப்பதற்கே அவரை போல் நாமும் பேரறிவை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ்வதற்கே ஏழ் வாழ்வில் நான்கு உறுதி பொருளை பெற வேண்டும் வாழ்வில் நாம் பெற வேண்டிய உறுதிப்பொருள் நான்கு ஒன்று ஹேமசித்தி இரண்டு சாதா கல்வி மூன்று கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல் நான்கு தத்துவ கிரகம் இவற்றை பெறுவதற்கு ஒழுக்கம் நான்கு ஒன்று இந்திரிய ஒழுக்கம் இரண்டு கரண ஒழுக்கம் மூன்று ஜீவ ஒழுக்கம் நான்கு ஆன்ம ஒழுக்கம் எட்டு உள்ளத்தில் மூன்று உணர்வு நிலை வளர வேண்டும் உள்ளத்தில் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய உணர்வு நிலை மூன்று ஒன்று உயிர்களிடத்தில் கருணை இரண்டு ஆண்டவரிடத்தில் அன்பு மூன்று பிரபஞ்ச போகத்தில் வெறுப்பு ஒன்பது இறந்தவர்கள் உடலை எரிக்காமல் புதைத்தல் வேண்டும் இறந்தவர்கள் உடலை எரிக்க கூடாது புதைத்தல் வேண்டும் இறைவன் கொடுத்த தேகம் அதனை எரிப்பது குற்றம் இறந்தவர்கள் உயிர் உடலை விட்டு உடனே வெளியேறுவது இல்லை எனவே எரித்தல் என்பது வலுக்கட்டாயமாக உயிரை வெளியேற்றுவது புதைத்தல் என்பது இயல்பாக உயிர் வெளியேற வழிவகுப்பது எனவே உயிரடக்கமானவர் உடலை அடக்கம் செய்யாமல் எரித்தால் அது கொலையே பத்து கர்ம காரியங்கள் செய்யாமல் அன்ன விரயம் செய்தல் வேண்டும் கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் கூடாது மனைவி இறந்தால் கணவன் வேறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடாது இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம் என்கிற முழு நம்பிக்கையை கொண்டு எவ்வளவும் துயரப்படாமலும் அழுகுறல் செய்யாமலும் கடவுள் சிந்தனையுடன் இருக்க வேண்டும் கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் தெரிவிக்கத்தக்கவர்களுக்கு தெரிவித்து ஓர் தினத்தில் நேரிட்டவர்களுக்கு நேரிட்ட மட்டில் அன்ன விரயம் செய்தல் வேண்டும் அருட்பெருதி கருணை அருட்பெரு